அது நான் வந்து
பட் கான்ட்ரவர்சி இல்லாம சக்சஸ்ன்றது இருக்காதுல்ல. சோ இதுவும் இருக்கும்போது தான் உங்களுக்கு அந்த டிராவல் கரெக்டா இருக்கும், த்ரில்லிங் இருக்கும்.
இல்ல நல்ல நல்ல விஷயமா இருந்தா சரி. இப்ப டக்கர் டக்கருக்கு ஒரு விஷயம் வந்துச்சு, பயங்கர கான்ட்ரவர்சி, கேஸ் போடுவோம், அது பண்ணுவோம், மிரட்டுறாங்க, இது பண்றாங்க.
கரெக்ட். ம்.
பட் நான் ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தேன், இது விவசாயிகளின் குரல், அது மக்கள் கிட்ட. ஏன்னா என்ன மாதிரி சிட்டியில இருக்கிற பசங்க, நான் கோயம்புத்தூர்னாலும் ஒரு சிட்டி பேஸ்டு இது, பட் எங்க அம்மா ஊர் வில்லேஜ், நான் அந்த மாடுகள்லாம் பார்த்துருக்கேன்.
ஆமா. ம்.
அது ஏன் காலப்போக்கில் காணாம போச்சுன்னு எனக்கு தெரியல. அது நம்ம ஆராயறதுக்கு நமக்கு நேரமும் இல்லை. ஒரு நிமிஷம் நின்னு பார்த்தா இது எல்லாமே நம்ம எதுக்காக பண்றோம்? மூணு வேளை சாப்பாட்டுக்காக.
கரெக்ட்.
அந்த சாப்பாடு தர விவசாயிக்கே பிரச்சனை அப்படிங்கிறப்ப அதுக்கு சினிமாலாம் எப்ப வேணா பண்ணிக்கலாம்னு சொல்லி அரண்மனை படத்தோட ஸ்டாப் பண்ணேன்.
ம்.
ஒரு சிக்ஸ் ஃபைவ் மந்த்ஸ் ரிஸ்கான பிரேக்கு.
ம்.
பட் அதுக்காக நான் பெருமை தான் படுறேன். ஏன்னா இந்த விஷயத்த எப்ப வேணா என்டர்டெயின்மெண்ட்டுங்கிற விஷயம் வரும், பட் இந்த விஷயத்த நான் சொல்லி ஆகணும் அப்படிங்கிற பிசினஸையும் தாண்டி ஒரு பேஷன் ஒரு விஷயம் இருக்குல்ல, அதனால அந்த டக்கர் டக்கர் வந்துச்சு.
ம். ம்.
மாட்ட பெத்த புள்ளைய நினைக்கிறோம், இந்த கொடுமை செய்ய எப்படி மனசு வரும்? இதன் பின்னே உள்ள சர்வதேச அரசியல் வியாபாரத்திற்காக நடந்திடும் வெறிச்செயல். இந்த விளையாட்டை தடை செய்தால் நாட்டு மாடு அழியும், வெளிநாட்டு நிறுவனங்கள் வியாபாரம் பெருகும். அறியாத தமிழா, உன் அறியாமை பிழையால் உன் அடையாளம் இழந்தால் நீ மெதுவாக அழிவாய். உன் அடையாளம் இழந்தால் உன் தாய் நாட்டில் நீயும் ஒரு அகதியாய் மாறிடுவாய்.
ஆக்சுவலி வந்து அந்த மாதிரி ஒரு இது ட்ரை பண்ணணும்னு உங்களுக்கு எப்படி தோணும்? ஜல்லிக்கட்டை பத்தி பண்ணணும் அப்படிங்கும்போது வீட்ல எல்லாம் வந்து பேசுனீங்களா, டிஸ்கஸ் பண்ணீங்களா?
வீட்டுல நான் இது வரைக்கும் எதுவும் சொன்னதில்லை. பட் டக்கர் டக்கர் எப்படி நடந்துச்சுன்னா, பொங்கல் அப்ப இந்த ஜல்லிக்கட்டு இதை தடை கிடைன்னு வருஷ வருஷம் அது வரும்.
ஆமா
பட் அது அப்ப நம்ம ஏதாவது பேசுவோம், ஜல்லிக்கட்டு புல் ஸ்போர்ட் புல்லு கொடுமைப்படுத்துறாங்க, சிட்டில எல்லாருமே அப்படிதான் நினைக்கிறோம்.
ஆமா.
நானும் ஒரு பாட்டுல என்னதான் இது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போன ஒரு விஷயம் தான் இது. இது இல்ல இதுக்கப்புறம் நிறைய சிட்டில நிறைய பேர் மாடு வாங்குறாங்க. நான் ஒரு மாடு வச்சிருக்கேன். இப்ப காங்கேயம் கேட்டில் ஷோல தேர்ட் பிரைஸ் மருதுன்னு மதுரையில சரவணன்னு நண்பர் ஒருத்தர் தான் வளர்த்துட்டு இருக்காரு.
ஓ சீரியஸ்லி? ஓகே.
இங்க வளர்க்க முடியாது சென்னையில. ஸோ அங்க இருந்து தேர்ட் பிரைஸ் காங்கேயம் கேட்டில் ஷோல தேர்ட் பிரைஸ் அடிச்சான்.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி இதை பார்த்து நிறைய பேர், ஏன்னா நீ கருத்து சொல்ற அது ஃபாலோ பண்றது, ஏன்னா நம்ம என்ன சொல்றோமோ அதை செயலையும் காட்டணும், என்ன செய்யறோமோ அதை சொல்லணும்.
ஓகே. செயலையும் காட்டணும்.
ஸோ அதனால ஒரு கால் வச்சிருக்கேன்.
ஓகே.
இன்னைக்கு நிறைய அந்த கேட்டில் ஷோல இன்னொரு ஒரு பையன் மாடு கொண்டு வந்திருந்தான். அவங்க வீட்டுல பைக் வாங்கி தரேன்னு சொன்னாங்களாம்.
ம். ஆ.
இல்ல நான் மாடு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கான்.
வாவ்.
ஸோ அதனால வந்துட்டு இது இன்னைக்கு ஒரு ட்ரெண்ட் ஆகுது.
ஓகே.
இதுக்கு அடுத்து என்னோட விஷயம் என்னன்னா, நாட்டு நாய்கள் இருக்கு இன்னைக்கு, ரோட்வீலர், ஜெர்மன் ஷெப்பர்ட் அது இதுங்கிறோம்.
ம்.
அதை விட பயங்கர பழமையான மனிதன் கூட ரொம்ப வருஷமா இருந்துட்டு இருக்க கோம்பை, ராஜபாளையம், இந்த ஊர்கள் வச்ச பேர் கோம்பைங்கிறது ஒரு ஊர்.
ஆ ஆ.
அந்த அந்தந்த ஊருக்கு ஒரு பிரீடு இருக்கு, அது நம்ம நேட்டிவ் பிரீட்ஸ்.
ஓகே.
அதுக்கு எந்த நோயும் வராது, அதுக்கு எந்த இதுவும் தேவையில்லை, பாஸ்கீஸ்லாம் தேவையில்லை, அது எங்க வேணா வளரும், அது இருக்கிறதுல எல்லா நாய்களோட சிறப்பா இருக்கும்.
ஓகே. ம். ம்.
அடுத்தது என்னோட டார்கெட் வந்து இதுதான், அது ஒரு ட்ரெண்ட் ஆகும்.
ஓகே.